ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. ஸோ அந்த ஷாப் தான் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா ஜேஆர்டி மஹாலுங்க. பழங்காநத்தம் ரவுண்டானா இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்தில் தான் இந்த மஹால். ஸோ வசந்த நகர் போகிற ரோட்டில் இருக்கும். ஸோ ஜேஆர்டி மஹால். இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா தாங்க. உங்களால் நம்ப முடியுதா? இது நிறைய இடத்துல மதுரையில் மதுரையை சுற்றி போடுவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இப்போ குரு தேட்டர்லேயும் ஒரு ஷாப் இதே மாதிரி இருக்குது, பாபு சங்கர் மஹால் பெத்தானியபுரமில். இப்போ இன்னொரு ஷாப் வந்து இந்த சைடு போட்டிருக்காங்க வசந்த நகரில் ஜேஆர்டி மஹாலில். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா இந்த ஸ்பாட் வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு கிச்சன் திங்ஸாக இருக்கட்டும், டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸு, ஸோ நம்மளுக்கு கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற பொருள், மாபு, ஸோ நிறைய பக்கெட் ஐட்டம்ஸு, அப்புறம் பேனு, கரண்டி, ஸோ இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஹேண்ட்பேக்கு, செப்பல், இப்போ சாரியும் வந்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் வீடியோ ஃபுல்லாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்த்தா தான் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கும் தெரியும். ஸோ அழகழகான பொருட்கள் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குங்க. ஸோ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே கிடையாது. ஸோ குவாலிட்டி நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோ அழகழகான உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காத பொருள் வந்து இங்கே கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸும் வேறு லெவலில் வச்சுருக்காங்க. வெரைட்டிஸ் நிறைய இருக்குங்க. இப்போ ஹாட் பாக்ஸ்னு எடுத்தாலே அதில் அத்தனை கலர்ஸு, டிசைன்ஸ்லாம் அழகழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருள் இங்கே இருக்குது. வாங்க அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்த்துட்டே வருவோம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இங்கே சைடில் உள்ளது ஹாட் பாக்ஸ். அப்புறம் அந்த பாக்ஸ் வந்து அஞ்சு அடுக்கில் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இது தனியாக அப்படியே டிஸ்பிளேக்காக ஒன்றா எடுத்து வச்சுருக்காங்க. இது ஒரே பாக்ஸில் அப்படியே ஃபைவ் பாக்ஸஸ் வரும். இந்த மாதிரி அழகழகான டப்பாலாம் இருக்குங்க. கண்டெய்னர் இதெல்லாம் பாருங்களேன். அப்படியே மேலே வந்து கிளாஸ் மாதிரி பவுல் போட்டது சூப்பராக இருந்தது இதெல்லாம். ஸோ இந்த இது உங்களுக்கு நான் ஷார்ட்ஸ்லேயும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருப்பேன் இந்த இது வீடியோவில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் கொடுக்குறாங்கன்னா ஆச்சரியமாக தாங்க இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் கலர்ஸ் நிறைய வச்சுருக்காங்கங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நைட் லேம்ப்பு மாதிரிங்க. அதாவது இது வந்து மஸ்கிட்டோ கில்லிங் லேம்ப்பு அந்த இதை நான் காமிச்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொல்லுவோம் இல்லையா, பவர் ஸ்ட்ரிப்பு, அதாவது ஜங்ஷன் பாக்ஸுன்னு சொல்லுவோம். இந்த இதை இந்த இது பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த பட்டனை வந்து தட்டி விட்டோன்னா அழகாக லைட் எரியுதுங்க. ஸோ இது எல்லாமே சில்ட்ரன்ஸ்க்கான ப்ளே திங்ஸ். கன்லேருந்து ஜேசிபி அதுலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்கங்க. குழந்தைங்க விளாடுற இந்த என்ன சொல்கிறது குட்டி குட்டி கலெக்ஷன்ஸ்லாம் அழகழகாக இருக்குது. இதெல்லாம் டாக்டர் செட்டு. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கான ப்ளே திங்ஸும் இங்கே நிறைய இருக்குது. இந்த காரு பார்த்தீங்க, எந்த பொருள் எடுத்தாலும் நூற்றம்பத்தொம்போது ரூபா தான். இதில் காரு ஜேசிபிலாம் பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. இந்த இதெல்லாம் பாருங்களேன், ஜேசிபி. இதெல்லாம் பசங்க வந்து வாங்கணும். நம்ம வீட்டில் இருக்க குட்டி பசங்கள்லாம் இந்த மாதிரிலாம் லைக் பண்ணுவாங்க. அப்படியே பேக் சைட் போனோன்னா இந்த மா இந்த இது இப்போது ட்ரெண்டிங்காகவே இருக்குங்க. நிறைய ஆன்லைன்லேயும் இது பார்த்துட்டேன். இந்த பாக்ஸில் எடுத்து வைக்கிற மாதிரி நம்ம இதை டேப்லெட்ஸும் போட்டுக்கலாம், இல்லாட்டினா நம்மளோட ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸும் வச்சுக்கலாம், இல்லாட்டினா காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு முக்கியமாக லேடிஸ்க்கு காஸ்மெட்டிக்ஸ் தான் வைப்போம் இந்த மாதிரி பாக்ஸஸில். ஸோ அந்த அந்த இதுக்கு மல்டி பர்பஸ் யூஸ் தான் இந்த இது பாக்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் கொட்டி வச்சுக்கிறது, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி நம்ம காய்கறிகள் வெஜிடபிள்ஸ் வந்து வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். பாருங்களேன், நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க திங்ஸ்லாம். டஸ்ட்பின் இதுவுமே பார்த்தீங்கன்னா இதில் கலர் கலராக, அப்புறம் மேட் ஐட்டம்ஸு. இந்த மேட்டு பாருங்களேன், இது ஒன்று காமிச்சிருப்பேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது டீ கப் அண்ட் சாசர் வச்சு சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முக்கியமானதுங்க சீனரிஸ் வந்து வீட்டில் வைப்போம். அதே இதில் வந்து காட் பிக்சர்ஸ் போட்டு அழகழகாக இருக்குது. சீனரிஸும் இருக்குது, ஆஸ் வெல் அஸ் காட் பிக்சர்ஸும் இருக்குது. எப்போயுமே புத்தா ஸ்டாச்சுவாக இருக்கட்டும், அந்த ஃபோட்டோ ஃப்ரேமாக இருக்கட்டும், எப்போவுமே ஒரு அழகாக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் ஃப்ரேம் இந்த இது வச்சோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயே சாமி படங்களும் பார்த்தீங்கன்னா ராதை கிருஷ்ணன் இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி, ஸோ முருகன் விநாயகர் இந்த மாதிரி கலந்த பிக்சர்ஸும் நிறைய இருக்குது. ஸோ உங்களோட வீட்டை டெக்கரேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி திங்ஸ்லாம் இங்கே வாங்கலாங்க. அடுத்ததாக நம்மளுக்கு கிச்சனுக்கு யூஸ் ஆகிற திங்ஸ், அதாவது உப்பு புளி இந்த மாதிரி நம்ம போடுவோம் இல்லையா, அந்த கண்டெய்னர்ஸ், அது வந்து செராமிக் ஐட்டம்ஸில் இருக்குங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக ஃபோர் ஜார்ஸ் அந்த மாதிரிலாம் எடுத்தால் காம்போ ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்கங்க. இந்த கப்பெல்லாம் பாருங்களேன், ஆறு கப் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். கப்பு டிசைன்ஸ்லாம் வேறு லெவலாக இருக்குங்க. இதிலே வந்து கிளாஸ் கிளாஸ் ஐட்டம்ஸில் இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் நம்ம ரொம்ப சேஃபாக வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த கப்லாம் பாருங்களேன், இந்த பவுல் பாருங்கள், கலர் கலராக அழகழகாக இருக்கா. ஸ்பூன் ஐட்டம்ஸு இதெல்லாம் காம்போ ஆஃபருங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி. அடுத்த டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்க்கு வருவோம். இந்த பிள்ளையார் படம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஃபோட்டோ ஃப்ரேம், நம்மளோட ஃபோட்டோ வச்சுக்கிற மாதிரி அவ்வளோ அழகழகாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்னால் நம்ப முடியுதா? ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து குமிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து சில்வர் கோட்டிங் மாதிரி நல்லா இருந்தது. அடுத்து இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் தாங்க நிறைய இருந்தது. ஸோ அது ஃபேமிலி ஃபோட்டோ வைக்கிற மாதிரி. அடுத்து வந்து வால் கிளாக், இந்த பீகாக் வால் கிளாக் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இதை நான் வாலில் வச்சு வேற பார்த்தேன், எப்படி எப்படி இருக்குது அப்படின்றத. அழகாக இருக்குல்ல, அந்த கலர் அழகாக இருக்குது, சிம்பிளாக அழகாக இருக்குது. அடுத்த இதையும் வச்சு பார்த்தேன் எப்படி இருக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி அழகழகான வால் கிளாக்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கான இந்த குட்டி டெடிபியர் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவுமே டஸ்ட்பின் தான், கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தது இதெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாளி, நம்ம மாவு அரைச்சி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரிலாம். இதெல்லாம் பாருங்களேன், நம்ம கிளாத் வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குட்டி பசங்களோட ட்ரெஸ் எல்லாம் அதில் வச்சுக்கலாம். இது வந்து நம்ம இந்த பக்கெட் வந்து நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஆளுக்கு துணி ஏதாவது போடுறதா இருந்தாலும் இதில் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் திங்ஸ் வந்துருச்சுங்க. ஸோ பவுலாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த டபரா செட்டாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குங்க.
இது வந்து சந்தன கும்பா சொல்லுவோம் இல்லையா, அந்த இது குங்குமச்சிமிழ், சந்தன சிம் சந்தன கிண்ணம், அப்புறம் பேன் ஐட்டம்ஸு. ஸோ இந்த மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேட் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த பவுல் செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸு சிக்ஸ் பீசஸ் அந்த மாதிரி வரும். ஸோ இது வந்து ஒரு ஓரலாக அப்படியே எடுத்துட்டேங்க. ஜஸ்ட் இவ்வளோ ஐட்டம்ஸ் இருக்குன்றதுக்காக இந்த இதெல்லாம் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்படி இதுவரை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படின்னா நான் அடுத்தடுத்த வீடியோ மதுரையில் என்னென்ன நியூ ஷாப் வந்திருக்கு, ட்ரெஸ் கலெக்ஷனாக இருக்கட்டும், கிச்சன் ஐட்டம்ஸாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நான் அடுத்தடுத்த போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகும். உங்களுக்கு இந்த ஷாப்லாம் எங்கே இருக்குன்னு எங்கே இருக்குன்னு தெரியும் இல்லையா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.